அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல், ஹாய் எவ்ரி ஒன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ரீவியஸ் vlog எல்லாமே இந்தியாவிலேருந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம துபாய் வந்தாச்சு. துபாயிலேருந்து இது வந்து ஃபர்ஸ்ட் vlog. இப்போது நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரூட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதோட taste lychee and rambutan fruit மாதிரி தான் இருக்கும். உள்ளக்கையும் பார்க்கறதுக்கு ஜெல்லி மாதிரி சேமாக தான் இருக்கும். பட் சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஐலின் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதான் இந்த ஃப்ரூட் எடுத்து கொடுத்தேன். இது நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் பாக்ஸ். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் வாங்கி எல்லாத்தையும் வந்து அழகாக வந்து அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தடவை தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த பாக்ஸோட ரிவ்யூ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை வந்து க கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இல்லையான்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீக்குக்கான வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த தடவை கொஞ்சம் புதுசாக வாங்கலாமேன்னு சொல்லிட்டு சவுச்சவ் வாங்கினேன். எப்போதுமே சவுச்சவ்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. அப்புறம் பாவக்காய், காலிஃப்ளவர்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியாச்சு. இந்த பாக்ஸ்குள்ள ஒரு வந்து ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேருந்து வடிகிற தண்ணி வந்து நமக்கு ஃபில்டர் ஆகி கீழே போயிடும். ஸோ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அந்த பாக்ஸில் வந்து வெஜிடபிள் வச்சுருந்தேன். ஸோ அடியிலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. அதை தான் நான் இப்போ வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். இதோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சிக்ஸ் கண்டெய்னர்ஸ் வந்து வரும். இப்போ இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து லென்த்தாக இருக்குது. ஸோ அப்படியே வைக்க முடியாது. அதனால் வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் வந்து இது உள்ளக்க வச்சுக்க போகிறேன். இப்போ பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இதோட லிட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஃபிட் ஆகாத மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. மேபி நான் கொண்டு வந்ததில் கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பட் க்ளோஸ்லாம் ஆகுது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சவ் சவ் வந்து எடுத்துக்கிறேன். சவ் சவ் வந்து பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் இதை வச்சுட்டு வந்து க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நான் க்ளோஸ் பண்ணி பார்த்தேன், என்னால் க்ளோஸ் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் கட் பண்ணி நான் வந்து வச்சுட்டேன். ஜாப்க்கு போகிறவங்களாம் பிஃபோராகவே வந்து வெஜிடபிள்ஸை கட் பண்ணி கூட இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட நம்மளும் பண்ணலாம். இப்போ காலிஃப்ளவர் எப்படி இருந்தாலும் நம்மளால் அப்படியே வைக்க முடியாது. ஸோ நான் இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ that எனக்கு குக்கிங் பண்ணுறப்பையும் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நான் வந்து கட் பண்ண தேவையில்லை. இது வரைக்கும் நான் வந்து கவரோட எல்லாமே அப்படி அப்படியே வந்து வச்சிருவேன். அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட் அண்ட் ஆர்கனைஸ்டாக இருக்காது. பட் இது வந்து நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாலும் ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ காலிஃப்ளவரும் பர்ஃபெக்டாக இதுக்குள்ளே செட் ஆயிடுச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த பாக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாக இருந்திருக்கலாமோ, லென்த் வைஸ் சொல்லலை, ரொம்ப சப்பையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாக இருந்திருந்தால் வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் நிறையா செக் பண்ணேன். மோஸ்ட் ஆஃப் the கண்டெய்னர்ஸ் வந்து இதே மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வந்து இடத்த அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வாங்கினேன். இப்போ கேரட் அண்ட் குக்கும்பரும் உள்ளே வச்சாச்சு. ஒரு கேரட்டுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து ஒரு பாக்ஸில் வச்சிடுறேன். இன்னொரு பாக்ஸில் வந்து தக்காளி வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப நாள் ஆசை வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு டாட்டா பாபாய் சொல்லி வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இனிமேல் வந்து ஃப்ரிட்ஜை திறந்தா ஒரே பிளாஸ்டிக் கவராக இருக்காது. பெரிய ஃபேமிலிக்கெலாம் கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வந்து பத்தாது. எங்களை மாதிரி கப்புள்ஸாக இருக்கவங்களுக்கு வேணால் வந்து இது கரெக்டாக இருக்கும். ஒன் வீக்குக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாமே எனக்கு வந்து இதுக்குள்ளே வந்து செட் ஆயிடுச்சு. ஒரு இதில் காலிஃப்ளவர், ஒரு இதில் சவ் சவ், ஒரு இதில் பாவக்காய், ஒரு இதில் கேரட் அண்ட் குக்கும்பர், ஒரு இதில் தக்காளி, அப்புறம் ஒரு இதில் வந்து கொத்தமல்லி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு சின்ன ஸ்பேஸ்லேயே இந்த சிக்ஸ் கண்டெய்னர்ஸும் வந்து நமக்கு ஃபிட் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது. ஒரே இடத்துல எல்லாமே வந்துச்சு. ப்ளஸ் நம்ம தேடவும் தெரியல, பார்த்தாலே வந்து நமக்கு தெரியும் இது இந்த பாக்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு அந்த பாக்ஸ் வந்து எடுத்து நம்ம வந்து குக் பண்ணலாம். நான் இந்த ப்ராடக்ட்டுக்கு ஹண்ட்ரடுக்கு வந்து ஒரு செவன்ட்டி தான் வந்து மார்க்ஸ் கொடுப்பேன். ஏன்னா வந்து நிறையா இது வந்து நம்மளால் வைக்க முடியல. ப்ளஸ் கட் பண்ணி கட் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கே தவிர நமக்கு அந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமானா இல்லைன்னு தான் வந்து சொல்லுவேன். கொஞ்சம் ரீஃபில் பண்ணுற வேலையும் இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட் ஃப்ளோர் கோதுமை மாவு வந்து மும்பை போயிருந்தால, ஸோ அங்கேருந்தே வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஊரில் உள்ள கோதுமை மாவை விட மும்பையில் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ நாங்கள் அங்கே போனதுனால நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கிலோ வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் துபாய்க்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. சப்பாத்தியே செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாவு வச்சு சப்பாத்தி செஞ்சால் ஓரளவுக்காச்சும் சாஃப்டாக வந்துடும். அந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா இருக்கும். அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் ஒரு கிலோ கிட்ட. இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் கொண்டு வரதுக்கு முப்பது கிலோ வந்து இருக்குது. ஸோ நாங்கள் நாலு பேர் வந்தோம். அப்போ என்னதான் கொண்டு வர்றது? அதனால வந்து எதை பார்த்தாலும் அள்ளி போடுங்கடான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுறது. நாங்கள் ஊர்லேருந்து வந்த மறுநாளே ஐலினுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டிலே பண்ணாமல் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே ரெண்டே நாளில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இந்த டேபிளை மட்டும் என்னால் வந்து சரியே பண்ண முடியல. ஏன்னா கைக்கு வந்து கிடைக்கிறது எல்லாருமே வந்து இங்கே தான் வைக்கிறது. ஸோ இந்த டேபிள் மட்டும் எப்போதுமே வந்து ரொம்ப மெஸ்ஸியாகவே இருக்குது. ஸோ இன்னைக்கு அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கேன். இந்த காரத்தட்டை, தேன்குழல் முறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட சாச்சி வந்து நான் ஊருக்கு போகிறப்ப எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எல்லாமே வந்து நல்லா இருக்கு. அப்புறம் முறுக்கெல்லாமும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஓரளவுக்கு தீரப்போகுது. எங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இறங்காது. ஸோ நான் கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த க்ரொசன்ட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கினது தான். ஐலினுக்கு க்ரொசன்ட் வந்து கண்டிப்பாக வேணும். பாருங்க, சமைச்சிட்டு இதை கூட இங்கே வச்சிருக்கேன். ஜீரகம் மிளகுலாம் இங்கே வந்து கிடக்குது. மல்லிகை ஜாமான் வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
இப்போதைக்கு இந்த சாஸ் பாட்டிலை இங்கே வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வந்து இடம் இல்லை. ஸோ சாஸ் பாட்டில் அப்புறம் ரூ அப்ஸ் எல்லாம் வந்து வெளியிலே வைக்கலாம். ஸோ அதனால் இதை வந்து இங்கே வச்சிடுறேன். அதுக்கடுத்து இது வந்து கடல மிட்டாய். இதுவும் ஊர்லேருந்து நான் கொண்டு வந்திருந்தேன். எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கும் நல்லா யூஸ் ஆகும். இது வந்து ஜிஆர்பி நெய் ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ கிச்சனில் வந்து ஸ்டவ் பக்கத்தில் வைக்கிறதுக்கெலாம் இடம் இல்லை, அதனால் அதையும் இங்கேயே வச்சுட்டேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நேத்தி சாப்பிட்ட குபூஸ். இதை வச்சு வந்து சிப்ஸ் பண்ணலாம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அதையும் இப்போதைக்கு இங்கேயே வச்சுருவோம். இதை எங்கே வைக்கணுமோ அங்கே கொண்டு போய் இதை வச்சிடலாம். இதெல்லாம் ஏன் இங்கே வச்சுருக்கனே தெரியல. இதை ரூமில் கபோர்டில் வைக்கணும். ஸோ அங்கே கொண்டு போய் இதை வச்சிடலாம். அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து கமர்கட்டு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஊர்லேருந்து கமர்கட்டு கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அப்பப்போ வாயில் போகிறதுக்கு இங்கேயே வச்சுருவோம். அப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு வச்ச மிச்ச மீதியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் மிச்ச மீதி ஸ்நாக்ஸ் இருக்குது, ஓகே. இதில் எதுக்கு சர்க்கரை, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் இருக்குன்னு தெரியல. நான் கிச்சனில் சமைக்கிறப்ப வெறும் சமைக்கிறதுல மட்டும்தான் கவனம் கொடுப்பேன். மற்றபடி இந்த ஒதுங்க வைக்கிறதெல்லாம் அப்படியே கைக்கு வந்தவாறு வச்சிடுறது. என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல. கீழே தான் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த ரஸ்க்கு கூட ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். உள்ளே வச்சா நொறுங்கிடும்னு சொல்லிட்டு வெளியிலே வச்சுருக்கேன். அப்புறம் இது என்ன பார்சல்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஊர்லேருந்து ஒரு டூ கேஜி வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த பாக்ஸ்லேருந்து தான் ஊர்லேருந்து கொண்டு வந்த எல்லா மல்லிகை சாமானும் போட்டு வச்சுருக்கேன்.
ஒரே எங்கே பார்த்தாலும் ஜாமான், பார்த்தாலே தலை சுற்றுது. இது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸு. இது உள்ளக்க இவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. இதில் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் தான் இருக்குது. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி விட்டுட்டு போனது இதெல்லாம். இதெல்லாம் இப்போ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. வெத்தல், இந்த வெங்காயம் வெத்தல் இதெல்லாம் இப்போ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் இதெல்லாம் முன்னாடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டு போனது இதெல்லாம். ம் அண்ணனுக்கு கொடுக்கறதுக்கு வேறு பார்சல் வேறு வச்சுருக்கிறேன். இதை வேற எங்கள் டேடி ஏன் இத்தனை பேக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்கன்ட்டு தெரியல. ஆல்ரெடி டீ காஃபியே குடிக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை நான் எதை கூட நினச்சி சாப்பிடுவேன்னு தெரியல. பாலோட தான் சாப்பிட்டான்னு நினைக்கிறேன். உள்ள இதோட சேர்த்து வச்சேன்னு வைங்களேன், எல்லாம் நொறுங்கிடும். நான் ஏதாவது தேடுறதில்ல. ஸோ இதை இப்படி மேலேயே வச்சு உள்ளே தள்ளிடுவோம். இந்த மிச்சம் மீதி ஸ்நாக்ஸை மட்டும் இது உள்ளக்க வச்சுருவோம்.
ஸோ ஓரளவுக்கு இந்த பிளேஸ் வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது சார்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே கொஞ்சம் ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா அது அதுக்கு மேலே தலை சுற்றும். ஃபுல்லாக எல்லா மருந்தும் இதுக்கு மேலே தான் வச்சுருப்பேன். என்னென்னமோ வச்சுருப்பேன். கைக்கு கிடைக்கிறதெல்லாம் இது மேலே தான் வைப்பேன். இங்கெல்லாம் நமக்கு ஷெல்ஃபே இல்லாததுனால டக்குன்னு எதை எங்கே வைக்கிறதுனே தெரியாது. இந்த ஃப்ரிட்ஜு தான் நமக்கு கை கொடுக்கும். ஸோ இது மேலே அப்படியே எல்லாத்தையும் வச்சிடுறது. இந்த பேக் பார்த்தீங்களா, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. எங்கள் டேடியோட கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தது. நல்லா யூஸ் ஆகுது இப்போ எங்களுக்கு. கார்டனுக்கு எங்கே போனாலும் நல்லா நீட்டமாக இருக்கிறதுனால பெரிய பாட்டில் கூட வைக்க முடியுது. ஐலீன் குசிலோட சின்ன பாட்டிலையும் வச்சுப்பேன், என்னோட பெரிய பாட்டிலும் வச்சுப்பேன், ப்ளஸ் ஸ்நாக்ஸும் வச்சுப்பேன். ஸோ நல்லா வந்து யூஸ் ஆகுது. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்காக பக்கத்துலேயே வந்து கிளாஸ் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா அரிசி வந்து இப்போ தான் ஃபில் பண்ணி வச்சேன். இதை வந்து முன்னாடிலாம் கபோர்டில் தான் வச்சுருப்பேன். கே இப்போ வந்து அந்த கபோர்டு கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. ஸோ இதை உள்ளே வச்சோன்னா வந்து தாங்காது. அதனால் இங்கே டேபிள்லேயே வச்சுருக்கேன். இங்கே மேலே ஃப்ரூட்ஸ் இருக்குது. அப்புறம் ஓவன் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ கெட்டில் அது மேலேயே வச்சுருக்கேன். ஸோ ஓரளவுக்கு வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் ஊர்லேருந்து வந்து இந்த ப்ரீமியம் ஏபிசி மால்ட் பவுட்ரு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேருந்து. ஸோ இன்னும் குடிச்சு பார்க்கல. குடிச்சு பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு தடவை குடிக்கிறதே நமக்கு வந்து ரிசல்ட் தெரியாது. எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சும் ட்ரை பண்ணி பார்க்கணும், பார்ப்போம். பட் எனக்கு ப்ரைஸ் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக தோணுது. பட்டு அதுக்கான ஒர்த் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வாங்கியிருக்கேன் இந்த ஹண்ட்ரட் கிராம் மட்டுமே. ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிடையாது, நான் டெலிவரி சார்ஜும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்.
சரி, கையோட குடிச்சு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் வந்து பால் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து அந்த ஏபிசி மால்ட் பவுடர் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இதில் ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் ஹெல்த்துக்கும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா ரோஸ் மில்க் கலரில் இருக்குது. ஸோ குடிச்சு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுகர் எதுவும் போடாமலே அந்த பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு இருக்குது. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.